தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடித்துள்ளன. தேமுதிக எந்த பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவும் சூழலில் அக்கட்சியின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளிடமும் தனது கோரிக்கைகளை தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிகவின் வாக்கு சதவீதம் குறைவாக இருந்த போதிலும் அதன் பூத் கமிட்டி கட்டமைப்பு மற்றும் களப்பணி அனுபவம் காரணமாக எந்த கட்சியும் தேமுதிகவின் ஆதரவை இழக்க விரும்பவில்லை. குறிப்பாக நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்தால் ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கு வித்தியாசம் குறையும் என கருதப்படுவதால் சிறிய கட்சிகளின் ஆதரவு முக்கியத்துவம் பெறுகிறது. அதிமுகவின் கே. வீரமணி, ஆர். உதயகுமார் போன்ற முக்கிய நிர்வாகிகள் பிரேமலதாவை சந்தித்த நிலையில் திமுக தரப்பிலும் கே. என். நேரு மூலமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. தேமுதிக தரப்பில் அதிமுகவிடம் வைக்கப்பட்ட கோரிக்கை அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தலில் இருபது சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர் இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மற்றும் பாமக போன்ற கூட்டணி கட்சிகளுக்கும் அதிக தொகுதிகள் ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமி தரப்பு தேமுதிகவின் இந்த அதிகப்படியான கோரிக்கையால் ஆடிப்போயுள்ளதாக தெரிகிறது. மறுபுறம் திமுக தரப்பிலோ எட்டு அல்லது ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒன்று ராஜ்யசபா உறுப்பினர் இடம் மட்டுமே உறுதியாக ஒதுக்க முடியும் என்று பதிலளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும், பிரேமலதா விஜயகாந்தின் இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பது ஜனவரி மாதம் மதுரையில் நடைபெறவுள்ள தேமுதிக மாநாட்டில்தான் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.